மங்கள வாழ்த்தில் இருநூத்தி எழுபத்தஞ்சு வரிகளிலே இருந்து முன்னூத்தி பனிரெண்டு வரிகள் வரை முப்பத்தெட்டு வரிகள் இந்த மணமேடையினுடைய சீர்கள் முடித்தவுடன் அடுத்தடுத்து என்ன சீர்கள் செய்ய வேண்டும், பரியம் செலுத்த வேண்டும், வரிப்பணம் செலுத்த வேண்டும், கூடை சீர் செலுத்த வேண்டும் போன்ற பல சீர்களை இந்த மங்கள வாழ்த்திலே நமக்கு சொல்லியிருக்கின்றன. மடக்கலப்பானால் பொங்கல் வைத்து மாங்கல்ய சரடு மாற்ற வேண்டும் போன்ற நிகழ்வுகளை எல்லாம் இந்த வரிகள் திருமணத்திற்கு பின்னாலே என்னென்ன சீர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற வரிகளை நமக்கு சொல்லுகின்றது. மங்கள வாழ்த்தை ஒரு முறை படித்தாலே நம் எப்படி எந்த சமயத்தில் எந்த சீர்களை செய்ய வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகின்றது. என்றும் அன்புடன் உங்களுடைய ஈரோடு அருமைக்காரர் தூரன் we Manohara Gounder, Manohar travels. நன்றி, வணக்கம்.